எதிர்பாராத ஒரு அசம்பாவிதம், எல்லோரோட மனசையும் உலுக்கிய ஒரு பெரிய ஒரு கோர சம்பவம் அப்படின்னு கூட நாங்க வந்து சொல்லலாம். நேற்று தினம் கரூர் மாவட்டத்துல இடம்பெற்ற விஜயோட பரப்புரை கூட்டத்துல பறிபோன உயிர், அப்பாவி பொதுமக்களோட பறிபோன உயிர், அநியாயமா போன ஒரு உயிர். நிறைய பேர் தங்களோட சோசியல் மீடியாவுல வந்து அதுக்கான இரங்கலையும் பதிவிட்டு இருக்கிறாங்க, சினிமா பிரபலங்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி. எங்களோட சேனல் சார்பா நாங்களும் எங்களோட தொப்புள் கொடி உறவுகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து இந்த டைம்ல நாங்க தெரிவிச்சுக்கொள்றோம். எத்தனையோ பல விமர்சனங்கள் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சைட்ல தான் இந்த மாதிரியான ஃபால்ட் இருக்குது, அவங்களோட கட்சியோட ஃபால்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெண்கள் சிறுவர்கள் அந்த இடத்துக்கு வரவேணாம் அப்படிங்கிற மாதிரி ஆல்ரெடி அறிவிக்கப்பட்டிருந்துச்சுன்னு ஒரு செய்தி வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்படி சொல்லப்பட்டும் பெண்கள் சிறுவர்கள் அந்த இடத்துக்கு வந்தது. சன நெருக்கடி, அதிகளவான ரசிகர் பட்டாளம் வந்து அந்த இடத்துல குமிஞ்சது. இது எல்லாமே வச்சுதான் அந்த உயிர் வந்து போறதுக்கு ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். ஆனா உறுதிப்படுத்தப்படாம எந்த ஒரு விஷயத்தையுமே நாங்க வந்து வெளியிடவே முடியாது. கண்டிப்பா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்ன உடனேயே டிஎம்கே அரசாங்கம் அங்க பதறி அடிச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் இதை விமர்சிச்சுட்டு வராங்க, டிஎம்கே அரசாங்கத்தோட சூழ்ச்சி தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லியும், ஒரு சைட்ல விஜயோட கட்சியினுடைய அந்த ஆர்கனைஸ் டீம் தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. என்னத்தான் இருந்தாலும் அந்த நேரத்துல பிரஸ் மீட்ல எந்த ஒரு விஷயத்தையுமே விஜய் வந்து அறிக்கையிட காணாம். ஹாஸ்பிட்டல்ல நேரா போய் விஜய் அந்த இடத்துக்கு ஆறுதல் சொல்லையோ பார்க்கையோ போகையும் இல்லை. இது ஒரு பெரிய விமர்சனமா இருக்குது. விஜய் மேலான ஒரு குற்றச்சாட்டா மக்கள் சோசியல் மீடியாவில முன் வச்சிருக்கிறாங்க. இப்படியான ஒரு விஷயம் இருக்கு. உறுதிப்படுத்தப்பட்ட இந்திய ஊடகங்கள்ல இருந்து கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில பெண்கள் சிறுவர்கள் உட்பட முப்பத்தி ஒன்பது பேர் இந்த கோர சம்பவத்துல அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்குது. எது எப்படி இருந்தாலும் விஜய் இதயம் நொறுங்கி போயிருக்கிற, தாங்க முடியாத வார்த்தைகளால சொல்ல முடியாத வேதனையிலையும் துயரத்திலையும் உழன்று கொண்டிருக்கிற கரூர்ல உயிரிழந்த எனது அருமை சகோதர சகோதரிகளோட குடும்பங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கலையும் தெரிவித்துக் கொள்றேன். மருத்துவமனையில சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன்னு சொல்லி ட்வீட்டும் பண்ணியிருக்கிறாரு. ஆர்குமெண்ட், ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போடுறது, இதெல்லாம் தாண்டி பறி போனது உயிர் மட்டும்தான். இந்த இடத்துல நாங்க யோசிக்க வேண்டியது அந்த ஒரு விடயம் மட்டும்தான். ஆனா விஜய்க்கு ஆதரவா நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆராய்ந்து பார்க்கணும் இந்த விஷயத்த. இவ்வளவு நாள் நடந்த அந்த பரப்புரை கூட்டத்துக்கு கொள்கை மாநாட்டுல எந்த பிரச்சனையுமே இருக்கல, விஜய்க்கு அரசியல் கற்பிக்கப்படுது. அதே நேரம் விஜய் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முதலே பவக்கட், அந்த கரூர் கொள்கை பரப்பு அந்த விடயம் செய்யறதுக்கு முதல்லயே அந்த இடத்துல பவர் கட் செய்யப்பட்டிருக்குது, எப்பவும் இல்லாம பவர் கட் செய்யப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியும் இதெல்லாம் திட்டமிடப்பட்ட ஒரு சதி அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதே நேரம் இது வந்து விஜய்க்கு கொடுக்கப்பட்ட ஒரு சவால், எந்த இடத்துலயும் அவர் வந்து பின்வாங்க கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அதே நேரம் விஜயை பிடிக்காத ஆட்கள் அவங்களுடைய ரசிகர் கூட்டத்தையும் திட்டிட்டு வராங்க. இங்க ஒரே ஒரு விஷயம்தான், பறி போனது உயிர் மட்டும்தான். இங்க நீ பெருசா நான் பெருசா உன்னுடைய ரசிகர்கள் பெருசா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அங்க இடம் இல்லை. படம் நடிக்கிறவனுக்கு அரசியல் என்னத்துக்கு, அரசியல் ஏன் வந்தா அதுதான் இப்படி அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஒரு புறம் இப்படி சொன்னாலும் இன்னொரு புறம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இதே விஜய் நல்லது செய்திருந்தா அப்படியான ஆட்கள் இப்போ இந்த வாய் பேசுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி.